இலங்கை தமிழரசு கட்சியின் வவுனியா மாவட்ட உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களை தெளிவுபடுத்தும் கூட்டம் ஒன்று இன்று நடைபெற்றது.
ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நீங்கள் எல்லாரும் வாக்களித்து ஆட்சியை மாற்ற வேணும் என்று வாக்களித்த பொழுது அவர் அதை ஏற்றுக்கொள்ளாமல் தேர்தல் ஆணையாளருக்கு, நான் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது, ஆணையாளர் சம்பந்தப்பட்ட விடயம், தன்னுடைய சகோதரர்கள், இராணுவ தளபதிகள், தன்னுடைய சொந்த பாதுகாப்பு அதிகாரிகளையும் கூட்டி வச்சுக்கொண்டு அந்த தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயற்சித்தார்.
எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை எய்தக்கூடிய வகையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாவது சாத்தியமற்றது என்று நாங்கள் தீர்மானிக்கிறோமோ அதற்கு அடுத்த நாள் நாங்கள் அங்கே இருக்க மாட்டோம். அது எங்களுக்கு, எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் திடமாக தெரிந்திருக்க வேண்டியது. ஆரவாரத்துக்காக அல்லாமல் சர்வதேச அங்கீகாரத்துக்காக நாங்கள் செய்ய வேண்டி ஏற்பட்டால் அதை செய்வோம். ஆனால் அப்படியாக எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை அடையக்கூடியதாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு ஒரு சதவீதமேனும் வாய்ப்பு இருக்கிற வரைக்கும் நாங்கள் அதை கைவிட மாட்டோம். ஆனால் வெளியிலே பலர் கொக்கரிக்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் அதை விட்டுவிட்டு ஓடி வரப்போவதில்லை. எதை அடைவோம் என்று நாங்கள் சொன்னோமோ அதை அடையக்கூடிய விதத்திலே செயற்படுமாறு முழுமையான பொறுப்பு எங்களுடைய கையிலே தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை நிறைவேற்றுகிற வரைக்கும், அதை நிறைவேற்ற முடியாவிட்டால் சொல்லுவோம், ஆனால் முன்னரே சொல்லிவிட மாட்டோம்.
நாயக்கா குமாரதுங்க அவர்கள் ஒரு பாரிய அரசியல் திட்ட நகர்வு ஒன்றை அவர்கள் நகர்த்தினார்கள். சிறந்த அரசியல் தீர்வு திட்டம் ஒன்று எங்களுக்கு வந்து கொண்டிருந்தது. பாராளுமன்றத்துக்கு அந்த தீர்வு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த தீர்வு திட்டத்தை கிழித்தெறிந்தவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவர்களுடன் நாங்கள் இப்பொழுது நம்பி இருப்பது எனக்கு பரத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அவர் இந்த அரசியல், இந்த நாட்டுக்கு ஒரு அரசியல் தீர்வு தேவை என்று அவர் உணர்ந்திருந்தால் அவர் அன்று அமைதியாக இருந்திருப்பார், கிழித்தெறிந்திருக்க மாட்டார். நாம் பொறுமையாக இருக்க முடியாது. அதாவது எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த அரசியல் சீர்திருத்த அரசியல் சாசனம்
கேள்வி
இல்ல இல்ல நீங்க பொறுமையா இருங்க.
கொஞ்சம் அதான் கேள்விதான் கேட்க போறோம்.
மௌனி இது கேள்விதான்.
அதான் இந்த கேள்வி கேட்ட நீங்களே நீங்களே சொல்லல ரணில் கிழித்தெறிந்தார் என்று.
ஏன் நீங்கள் அந்த போறீங்க? உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் தான், உங்களுக்கு நல்ல
பேச வந்த விட
டாக்டர் அவரு கொஞ்சம்
அடுத்தது
அதான் ஒவ்வொரு ஆளா கதைங்கப்பா.
இல்ல, நீங்கள் நீங்கள் க்ரோஸ் டாக் வைக்காதீங்க.
இல்ல
இல்ல, நீங்க
அதாவது எழுபத்தி எட்டு நாங்கள் நீங்கள் பொறுமைக்காரங்கள் பொறுமைக்காரங்கள் என்று மக்களை சொல்லுகிறீர்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சுருக்கமா முடியும்.
பொறுமை காக்க முடியாமல் எங்களுக்கு இருக்க ஏனென்றா நாங்கள் கடந்த ஒரு காலத்தை நம்ப முடியாத நிலைமையில் இருக்கிறோம். சகல காலத்திலே ஏமாற்றப்பட்டிருக்கிறோம்.
கேள்வியை கேளுங்கோ.
இன்னும் ரெண்டு மாதம் இன்னும் ரெண்டு மாதம் பொறுக்க சொல்றாங்க.
இல்ல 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 கொஞ்சம் பொறுங்க.
என்ன கேள்வி இல்ல, என்ன கேள்வி என்ன?
கேள்வியை கேளுங்கோ, கேட்க வேண்டாம்னு சொல்லல. பதில் சொல்ல முடியாவிட்டால் இதுக்கு பதில் சொல்ல முடியாது, இதுக்கு சொல்ல முடியும்னு சொல்லி நான் பதில் சொல்லுவோம். சரியா? கேட்க வேண்டாம்னு ஒருவரும் சொல்ல இல்ல. அப்படியே கேள்வியை கேளுங்க, முழுமையான கேள்வி நீங்க கேளுங்க.
சும்மா சொல்லக்கூடாது.
சும்மா சொல்லல ஐயா.
உங்களை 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 கேள்வி கேட்காமல் தடுத்ததாக சொல்ல வேணாம்.
இல்ல, நாங்கள் இப்ப அரசியல் அமைப்பு தானே கேட்க போறோம்.
கேள்வியை முழுமையா கேளுங்க, தயவு செய்து கேளுங்க.
கேட்க நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது எங்களை
இல்ல, நான் என்ன சொல்லுவேன்னு நீங்கள் ஒண்ணும் சொல்ல வேணாம். முதல்ல நீங்க கேள்வியை கேளுங்க, அதுக்கு பிறகு
நீ சொல்றது நாங்க சொல்லி
கேள்வியை
நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தம்பி,
என்ன கேள்வி என்னன்னு சொன்னா, சரி அறுபது அறுபது வருஷம் நாங்க பொறுத்துட்டோம், இப்படியே ஒரு தரம் தீர்வு தருவோம் தீர்வு தருவோம் போயிட்டோம்.
கேள்வியை கேளுங்க முதல்ல.
என்ன ரெண்டு மாதம் தானே இருக்குது, ரெண்டு மாதம் நாங்கள் பொறுப்போம். ரெண்டு மாதம் முடிஞ்ச பிறகு இதுல வந்து அவங்களை பே காட்டிட்டான்னு சரி நல்லதா வந்து சொன்னா எல்லாருக்கும் ஒரு நல்ல தீர்வு வந்துட்டுது. ரெண்டு மாதம் முடிஞ்சு எங்களை அவர்கள் பே காட்டிட்டேன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி என்ன செய்ய போறீர்கள்? ஐயோ எங்களை பே காட்டிட்டாங்க, நாங்கள் அடுத்த விஷயம் அடுத்த வருஷம் நீங்கள் அரசியல இருக்க போறீர்களா?
ரெண்டு மாசத்துக்கு பிறகு வந்து காய்க்கிறோம்.
அதுக்கு பிறகு கேட்க போறீர்கள். அதை வந்து எங்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். அது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அரசியல் அமைப்பை பற்றி நான் கதைக்கிறேன்.
பொறுங்க, நான் கதைச்சு முடியட்டும்.
அண்ணா சேனாதி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சேனாதி என்ன கதையை விடுங்க அண்ணா. சரி, நீங்க
நான் செய்த பிள்ளை இப்போ கேட்டது பிள்ளை என்ன பிள்ளைன்னு பதில் சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் உங்கள்ட்ட கேட்கல தானே, உங்கள்ட்ட கேட்கல தானே.
தம்பி, அதெல்லாம் விடுங்க, நீங்க கேள்வியை கேளுங்க.
ஆனபடியால் நான் இப்ப அவர் வேற நான் வேற என்று இப்ப உங்கள் மத்தியில காய்ச்சி இன்னொரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். பொறுங்க, பொறுங்க. நீங்க நிறைய கதைக்க வேணாம்.